Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்ரம். அதில் தர்சனத்தால் சம்சார நீக்கம். திருஷ்டே பவதி பிரபவதி ந பவதி கிம் பவதிரஸ்காரா என்பதாக பவதி என்கிற சப்தத்தை 4 முறை அடுத்தடுத்து வெவ்வேறு அர்த்தங்களில் திருப்பி இந்த ஸ்லோகத்தை பூர்த்தி பண்ணியிருக்கிறார். மகா கவிகளின் புலமையெல்லாம் தோற்றுப்போகிற மாதிரி வாக் சாமர்த்தியத்தை ஆச்சாரியால் காட்டியிருக்கிறார். திருஷ்டே பவதி என்னும்போது பவதி என்றால் தங்களிடத்தில் என்று அர்த்தம். ஒருத்தரிடம் மரியாதையாக தாங்கள் என்று சொல்ல வேண்டுமானால் பவான் என்று குறிப்பிட வேண்டும். இதற்கு பெண்பால் பவதி. பவதி பிக்ஷாம் தேஹி என்கிறபோது பவதி என்றால் ஒரு வீட்டுக்காரியை அம்மணி என்று மரியாதையாக கூப்பிடுவதாக அர்த்தம். பவதி என்பதே வினை சொல்லாக வெர்பாக வரும்போது உண்டாகிறது என்று அர்த்தம். ஆண்பாலில் வருகிற பவத் என்பது 7ஆம் வேற்றுமை உருபோடு சேரும்போது பவதி என்று ஆகும். அப்போது தங்களிடத்தில் என்று அர்த்தம் உண்டாகும். இங்கே அப்படித்தான் திருஷ்டே பவதி என்பதில் பவதிக்கு அர்த்தம். திருஷ்டே பவதி என்றால் தங்களிடத்தில் எங்கள் திருஷ்டி ஏற்பட்டு விட்டால், அதாவது எங்களுக்கு உன் தரிசனம் கிடைத்து விட்டால் என்று அர்த்தம். அவன் எப்படிப்பட்டவன்? எல்லாருக்கும் பிரபுவாக அகிலாண்ட நாயகனாக இருக்கிறவன். பிரபவதி பவதி திருஷ்டே என்றால் பிரபுவான உன்னிடம் எங்கள் பார்வை உண்டாகுமானால் என்று அர்த்தம். பகவத் தரிசனம் கிடைத்துவிட்டால் அப்புறம் என்ன ஆகிறது? ந பவதி கிம் பவ திரஸ்கார. பவதிரஸ்கார என்பதை பவதி ரஸ்கார என்று பிரித்தால் தப்பு. சுக்கு மிளகு திப்பிலி என்பதை சுக்குமி லகுதி இப்பிலி என்று பிரித்தான் என்று கதை சொல்வார்களே, அப்படி ஆகிவிடும். அநேகதம் தம் என்பதை அநேக தந்தம் என்று பிரிக்கிற மாதிரியான தப்புத்தான் இது. பவதிரஸ்கார என்பதுதான் சரியான பிரிவினை. திரஸ்காரம் என்றால் மறைப்பது. மாந்திரிகத்தில் மறைக்கிற வித்தையை திரஸ்கரணி என்பார்கள். பவம் என்றால் சம்சாரம். முன்பே இந்த சட்பதியில் பவ பய கேதச்சிதே என்கிற இடத்தில் பவம் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. சம்சார பந்தத்தை மறைப்பது, அதாவது சம்சார வாழ்க்கை மறையும்படி செய்வது அல்லது சம்சாரத்தை போக்கிக் கொள்வதுதான் பவ திரஸ்காரம்.
ந பவதி கிம் என்ற இடத்தில் பவதி என்பது வினைச்சொல். இங்கே பவதி என்றால் உண்டாகிறது என்று அர்த்தம். ந பவதி கிம் என்றால் உண்டாகிறதில்லையா என்ன என்று அர்த்தம். எது உண்டாகிறதில்லையா? சம்சாரத்தின் மறைவுதான். உன் தர்சனம் கிடைத்துவிட்டால் அப்புறம் சம்சார நீக்கம் உண்டாகாமலும் இருக்குமா என்ன என்று கேள்வி ரூபத்தில் கேட்கிறார். உன் தர்சனம் கிடைத்த பின் சம்சாரம் விலகுகிறது என்று அஃபர்மேட்டிவ் நேர் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்வதை விட இப்படி கேள்வி ரூபத்தில் சம்சார நீக்கம் ஏற்படாதா என்ன, ஏற்படாமலும் போகுமா என்ன என்று சொல்வது சொல்ல வந்த விஷயத்துக்கு மேலும் அழுத்தம் கொடுக்கிறது. கீதையில் பரமாத்மாவை தரிசித்து விட்டால் அதோடு உள் மனசில் தேங்கியிருக்கும் வாசனை ருசி எல்லாம் போய்விடும் என்று சொல்லி இருக்கிறது. அதோடு சம்சாரமும் போய்விட வேண்டியதுதான். அந்த இடத்தில் பரம் திருஷ்டுவா என்று பகவான் சொல்லி இருக்கிறது போலவே சக ஆச்சாரியால் திருஷ்டே பவதி என்கிறார். பகவத் தர்சனம் அத்வைத சாட்சாத்காரத்துக்குத்தான் அழைத்து கொண்டு போகட்டும், அல்லது துவைதமாக அவனை தரிசிப்பதாகவே இருக்கட்டும். எப்படி இருந்தாலும் அதற்கப்புறம் இந்த பூலோகத்தில் ஜனன மரணச் சுழலில் மாட்டிக்கொள்வதில்லை. இப்படி ஏற்படாமல் கூட போக முடியுமா என்ன? ந பவதி கிம் பவ திரஸ்கார என்று கேட்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து திருமாலுக்கு ஈஸ்வர சப்தம். அடுத்த ஸ்லோகம் சட்பதியில் 5வது ஸ்லோகம். மத்ஸ்யாதிபி ரவதாரை அவதாரவதாவதா சதா வசுதாம் பரமேஸ்வர பரிபால்யோ பவதா பவதாப பீதோகம். இங்கேயும் கடைசியில் பவதா என்று 2 தடவை திருப்புகிறார். முதலில் பவதாவை தனி வார்த்தையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், தங்களால் என்று அர்த்தம். அடுத்து வருவது பவ தாப பீதோகம், பீதக அகம் என்று பிரியும். சம்சார தாபத்தினால் பீதி அடைந்துள்ள நான் என்று இதற்கு பொருள். பரமேஸ்வர பரிபால்யோ பவதா பவதாப பீதோகம் என்பதற்கு சம்சார தாபத்தினால் பீதி பயம் அடைந்துள்ள நான் பரமேஸ்வரனான தங்களால் பரிபாலிக்கப்பட வேண்டியவனாக இருக்கிறேன் என்று அர்த்தம். பொதுவாக நாம் ஈஸ்வர சப்தம் பரமேஸ்வர சப்தம் முதலானவை சிவபெருமானை குறிப்பிடுவதாகவே வைத்து கொண்டிருக்கிறோம். ஆச்சாரியாலோ எல்லாவற்றிலும் அத்வைதி அபேத உணர்ச்சியே கொண்டவர். சிவ விஷ்ணு அபேதமும் இவற்றில் ஒன்று.
பிரச்னோத்தர ரத்னமாலிகா என்கிற கிரந்தத்தில் ஆச்சாரியால் கேள்வி பதில் ரூபத்தில் உபதேசித்து கொண்டே போகிறபோது பகவான் யார், கச்ச பகவான் என்று ஒரு கேள்வி கேட்டுவிட்டு அதற்கு பதிலாக சங்கரனாகவும் நாராயணனாகவும் இருக்கப்பட்ட ஒரே ஆத்மாவான மகேஸ்வரன் தான் மகேஷ சங்கர நாராயணாத்ம ஏக என்கிறார். துளி கூட ஹரி ஹர பேதம் பாராட்டாதவர் அவர். சங்கரனைப் போலவே நாராயணனும் அவருக்கு மகேஸ்வரன் தான், பரமேஸ்வரன் தான். அதனால் மகாவிஷ்ணுவையே பரமேஸ்வரர் என்று கூப்பிட்டு நான் உன்னால் ரட்சிக்கப்பட வேண்டியவன், பரிபால்ய அகம் என்று பிரார்த்திக்கிறார். இது ஸ்லோகத்தின் பிந்திய அடி. முந்திய அடியில் வதா வதா என்று என்னவோ திருப்பி திருப்பி சொல்கிறாரே, அதற்கு என்ன அர்த்தம்? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து அவதாரங்கள். மத்ஸ்யாதி பிரவதாரை என்பதை வார்த்தை பிரித்தால் மத்ஸ்யாதிபிகி அவதாரக அப்படியென்றால் மத்ஸ்யம் முதலான அவதாரங்களால் என்று அர்த்தம். லோக ரட்சணத்துக்காக பகவான் தசாவதாரம் எடுத்ததை சொல்கிறார். லோக ரட்சணம் என்றால் என்ன? எல்லா தேசங்களுமாக பெரிய கவர்மெண்ட், பெரிய கோர்ட், பெரிய சைன்யம், பெரிய போலீஸ் டிபார்ட்மெண்ட் வைத்துக்கொண்டு பண்ணுகிற காரியமா என்ன? இல்லை. வேதத்தை ரட்சித்து கொடுத்து அவரவர்களும் ஸ்வதர்மத்தை பண்ணும்படியாக ஆக்கிவிட்டால் அதுதான் லோக ரக்ஷணம். வேத ரக்ஷணம்தான் லோக ரக்ஷணம். வேத மந்திர சப்தங்கள் அட்மாஸ்பியரில் குறையாமல் பரவிக்கொண்டு வைதீக யஜ்ஞங்களால் சகல தேவதா பிரீத்தி ஏற்பட்டுவிட்டால் தன்னால் லோகம் முழுதும் ரட்சிக்கப்பட்டதாக ஆகிவிடும். அதனால் எப்போதெல்லாம் வேத தர்மத்துக்கு ஹீனம் உண்டாகி லோகம் சீனமாயிற்றோ அப்போதெல்லாம் பாலன கர்த்தாவான மகாவிஷ்ணு அவதாரம் பண்ணி வேதத்தை புனருத்தாரணம் செய்வார். இதனால் லோகம் சேமம் அடைந்துவிடும். சோமுகாசரன், ஹயக்ரீவன் போன்ற அசுரர்கள் வேதத்தை எல்லாம் ஜலக்காட்டிலே ஒளித்து வைத்தபோது பகவான் மீனாக தோன்றி அதை மீட்டு வந்ததுதான் மத்ஸ்யாவதாரம். பிரளய பயோதி ஜலே என்று ஜெயதேவர் அஷ்டபதியில் இதை சொல்லியிருக்கிறது. இது மாதிரியான 10 அவதாரங்களில் பகவான் தம்முடைய உயர்ந்த ஸ்தானத்தை விட்டு இந்த பூலோகத்துக்கு இறங்கி வருகிறார். பரமபதம் என்று சொல்கிற உத்தமமான வைகுண்டத்திலிருந்து இறங்கி நம் லோகத்துக்கு வருகிறார். அவதாரம் என்றாலே இறங்கி வருவது என்பதுதான் அர்த்தம். தார என்றால் உச்சி, தார ஸ்தாயி என்று மேல் சஞ்சாரத்தை சொல்கிறோம் அல்லவா? அவ தாரம் என்றால் ரிவர்ஸ் ஆர்டரில் அந்த உச்சியிலிருந்து கீழே வருவது. பரம கருணையால் பகவான் இப்படி இறங்கி வருகிறான். கீழே இருக்கிற நம்மை கையை பிடித்து மேலே அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பதற்காக உச்சத்துக்கெல்லாம் உச்சத்தில் உள்ள பகவான் நம் லெவலுக்கு இறங்கி வருகிறான். அவதாரவதா என்ற ஸ்லோகத்தில் வருவதற்கு இறங்கி வந்தவனாக ஆனதால் என்று அர்த்தம். மத்ஸ்யாபி அவதாரக, மத்ஸ்யம் முதலான அவதாரங்களால் அவதாரவதா கீழே இறங்கி வந்தவனாக ஆனதால் அவதாரவதா அவதா என்பதே அவதாரவதாவதா என்று அடுத்தடுத்து 3 வதாவை கொடுக்கிறது. பின்னே சொன்ன அவதா என்பதில் அவ என்பது ரட்சிப்பதை குறிக்கும். மாமவ மாமவ என்று அநேக கீர்த்தனைகளில் வருவது மாம் அவ என்பதே. மாம் என்னை, அவ காப்பாற்று என்பது அர்த்தம். அவதா சதா வசுதாம் என்று இங்கே ஸ்லோகத்தில் இருப்பது எப்பொழுதும் சதா லோகத்தை வசுதாம் பகவான் அவதாரங்களால் அவனம் ரட்சணை செய்து கொண்டிருப்பதை சொல்கிறது. வசு என்றால் பல தினுசான செல்வங்களையும் குறிக்கும். இயற்கை என்கிற எல்லா செல்வங்களையும் நேச்சுரல் ரிசோர்சஸ் பூமி கொடுப்பதால் பூமிக்கு வசுதா என்று பேர். வசுந்தரா என்றும் சொல்வதுண்டு. இப்படி செல்வம் நிரம்பின பூமியானது ஜனங்களின் பாபத்தினால் வற்றி வாடி போகிற போதெல்லாம் அதை ரட்சித்து பழையபடி ஆக்குவதற்காக சுவாமி அவதரிப்பதை ஆச்சாரியால் சொல்கிறார். ஜனங்கள் பண்ணும் சகல பாபத்தையும் தாங்கிக் கொள்கிற பூமாதேவி ஒரு ஸ்டேஜுக்கு மேல் தாங்க முடியாமல் பகவானிடம் போய் முறையிடுவாள். உடனே அவர் அவதாரம் பண்ணிவிடுவார். பூமாதேவி பசுரூபத்தில் போய் முறையிட்டவுடன் பகவான் கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணி பசு மந்தைகளை மேய்த்ததாக பாகவதத்தில் இருக்கிறது. இப்படி லோகத்தை மத்ஸ்யம் முதலான அவதாரங்களால் எப்போதும் ரட்சிக்கிற பரமேஸ்வரா, சம்சார தாபத்தினால் பயந்து கிடக்கிற நானும் உன்னால் ரட்சிக்கப்பட வேண்டியவன் என்பது இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம்.
லோக ரட்சணத்துக்காக பரம கருணையோடு திரும்ப திரும்ப பகவான் அவதரிப்பதை வாக்கின் போக்கிலேயே காட்டி விடுகிற மாதிரி அவதார வதாவதா பவதா பவதாப என்று ஒரே சப்தங்களை திரும்ப திரும்ப அடுக்கி வைத்திருக்கிறார். திருப்பி திருப்பி அவதாரம் பண்ணுகிற விஷ்ணுவுக்குத்தான் கர்ப்பவாசம் உண்டு, எங்கள் ஈஸ்வரனுக்கு கிடையாது என்று சைவர்கள் பெருமையாக சொல்லிக்கொள்வதும், தான் கீழே இறங்கி வந்தாகிலும் ஜனங்களை உயர்த்த வேண்டும் என்று அவதாரம் பண்ணும் பரம காருண்யம் எங்கள் பெருமாளுக்குத்தான் உண்டு, ஈஸ்வரனுக்கு இல்லை என்று வைஷ்ணவர்கள் பெருமைப்பட்டு கொள்வதுமாக இருக்க, நம் ஆச்சாரியாலோ பெருமாளையே பரமேஸ்வரா என்று கூப்பிட்டு அவதாரங்களையும் சொல்லி சமரசப்படுத்தியிருக்கிறார். புருஷர்களுக்குள் உயர்ந்த புருஷோத்தமனே ஹரி. மகேஸ்வரன் என்பதாக ஈஸ்வர பட்டம் உடையவன் திரயம்பகனான முக்கண்ணனான ஒருவனே அன்றி வேறில்லை என்று காளிதாசன் சொல்லியிருக்கிறான். ஹரித்யதைக புருஷோத்தம ஸ்மிருத மகேஸ்வரஸ் திரயம்பக ஏவ நாபர. அமரம் என்கிற சமஸ்கிருத டிக்ஷனரியிலும் ஈஸ்வர சர்வ ஈசான என்பதாக ஈஸ்வர என்கிற டைட்டிலை சர்வனும் ஈசானனுமான சிவனுக்கே கொடுத்திருக்கிறது. ஆனால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில் கொஞ்சம் கூட வித்தியாசம் பாராட்டாத நம் ஆச்சாரியால் இங்கே பரமேஸ்வர என்று மகாவிஷ்ணுவையே கூப்பிடுகிறார். என்னை ரட்சியப்பா என்று அவனை வேண்டிக் கொள்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இதுபோல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.